ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தொடர் வரிசையில் இன்றைய தலைப்பு, ஐந்தும் சரியாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஐந்துனா என்னங்க? அந்த ஐந்தை பற்றி நாம் சரியாக நடைமுறைப்படுத்தி வைத்து கொண்டால் நிச்சயமாக நாம் ஆரோக்கியமாக, இயற்கையின் கொடைன்னு சொல்லலாம். இந்த ஐந்தும் எல்லா உயிரினத்துக்கும் கொடுக்கப்பட்ட இறைவனின் மிகப்பெரிய கொடை, இறை அருள் என்று சொல்லலாம் இந்த ஐந்தையும். அந்த ஐந்து விஷயத்தை பற்றி நாம் போவதற்கு முன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த ஐந்தை வைத்தே நாம் முடிவு செய்துக்கணும். அந்த ஐந்து என்பது முதலில் நாம் தெரிந்து கொள்வதற்கு முன் அடிப்படை விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த உடல் எப்படி இயங்குது, எப்படி செயல்படுகிறது, இதை பற்றி நாம் அறிந்து கொண்டோம்னா இந்த அஞ்சை பற்றி நாம் ஆரோக்கியமான வழிக்கு இந்த அஞ்சு போதுமானது. நீங்கள் மாஸ்டர் செக்கப் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஸோ அதை விட சிறந்த வழி இந்த ஐந்து சரியாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமானவர் என்று ஒவ்வொரு ஒருத்தையும் கேட்டுக்கொள்ளலாம். எல்லா உயிரினும் ஏன் ஆரோக்கியமாக வாழுதுன்னா இந்த அஞ்சும் சரியாக இருக்கிறது, மனிதனை தவிர. அந்த அஞ்சு என்பது முதல் பசி, தாகம், தூக்கம், மலம், சிறுநீரகம். இந்த அஞ்சும் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் ஒரு உயிரினத்துக்கு சரியாக இருந்தால் அது ஆரோக்கியமாக இருக்கிறது என்பது அர்த்தம். இன்னைக்கு பாருங்களேன், இந்த அஞ்சும் பிறந்ததிலிருந்து நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. எப்போ வரைக்கும்? மரணிக்கிற வரைக்கும். பசி இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? தாகம் இல்லாமல் இருக்கோமா? தூக்கம் இல்லாமல் இருக்கிறோமா? மலம் ஜலம் கழிக்காமல் இருக்கிறோமா? எல்லா உயிரினத்தை பிற உயிரினத்தை எடுத்துக்கோங்களேன். ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும், பசிக்கும்போது புல்லை சாப்பிடுது, தண்ணி கொடுத்தது, அதுவும் உறக்கம் கொள்கிறது, அதுவும் மலம் கழிக்குது, அதுவும் ஜலம் கழிக்குது. அதுக்கு ஏதாவது என்னைக்காவது பசிக்கலைன்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம கொடுக்குறோமா? பசிக்கலைன்னா அந்த மாடு என்ன பண்ணணும்னா சாப்பிடாது, ஆடு சாப்பிடாது.
தாகம் இருக்கும்போது தான் தண்ணி குடிக்கணும். நீங்கள் தண்ணி எவ்வளோ இருந்தாலும் தண்ணி குடிக்காது. தூங்கும்போது அது எங்கே கிடைக்குதோ அந்த உறக்கத்தை தூங்கிடும். கண்டிப்பாக மலம் கழியும். அதுக்கு ஏதாவது மலம் கழியிறதுக்கு மருந்து கொடுத்தீங்களா? சிறுநீரகம் போல டியூப்பை வச்சு யூஸ் பண்ணீங்களா? எதுவுமே இல்லையேங்க. நாம் மட்டும் ஏங்க இப்படி வாழ்கிறோம்? அப்போ இந்த உடம்புக்கு எதிரான ஒரு பொருள் போக போக இந்த உடலுடைய இயக்கம் தடுமாறும்போது பசி இன்மை உருவாகிறது. பசியின்மை ஏன் உருவாகுது? முதல்ல பசிக்கு அர்த்தம் தெரியுங்களா? ஒரு மனிதனுக்கு பசி வர்றது என்ன காரணம் அப்படின்னா, அந்த உடம்புல சக்திகளோ குறைந்து விட்டால் அந்த உணவின் மூலமாக சக்தியை பெறுவதற்கு தான் அந்த பசி தூண்டப்படுகிறது. உடம்புல அதிகமாக வெப்ப சக்தி அதிகமாயிருச்சு. ஸோ தண்ணி மூலமாக அந்த உடல் வெப்பத்தை தணிப்பதற்கு நீர் தேவைப்படுகிறது. ஸோ அந்த நீர் எப்போ தேவைப்படுகிறது? தாகம் இருக்கும்போது. நம்ம என்ன நினைக்கிறோம், எவ்வளோ வேணாலும் தண்ணி குடிக்கலாம். எந்த உயிரினத்துக்கு தண்ணி எவ்வளோ குடிக்கலான்னு யார் சொல்லி கொடுத்தா? நமக்கு புத்தி இல்லாதவர்களா? காலையில் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடி, 5 லிட்டர். தாகம் இருந்தால் எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். இந்த அளவுகளை அவன் உடம்பு தீர்மானிக்கணும். இப்போ ஒருத்தன் வெயிலில் வேலை செய்கிறான்னா அவன் எவ்வளோ தண்ணி குடிப்பான் அதிகமாக? இப்போ ஒரு ஏசிலே வீட்லேயே இருக்கான், ஒரு எந்த உழைப்பும் இல்லை, அவன் தண்ணி எவ்வளோ குடிப்பான்? 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் குடிப்பான். ஸோ அவன் 5 லிட்டர் குடிக்கிறதுக்கும் 2 லிட்டர் குடிக்கிறதுக்கும் அவனுடைய தட்பவெப்ப சூழ்நிலை தானே ஒரு காரணம். இது எப்படி இந்த உடம்பு அவன் தீர்மானிக்கிற உடம்ப நான் எப்படி உங்களுக்கு நான் தீர்மானிக்க முடியும்? தூக்கம் பாருங்கள், ஒரு அற்புதமானது. உங்களுக்கு நிம்மதிக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் இரவு பகலை ஏன் படைத்தானா, பகலை உழைப்பதற்காகவும் உங்களுக்கு ஓய்வுக்காகவும் உறக்கத்துக்காகவும் இறைவை படைத்தானா, அந்த இரவை இன்றைக்கு எந்த அளவுக்கு நம்ம நாசப்படுத்திக்கிறோம் இது பாருங்கள். நமக்கு தாண்டு தோன்றமாக 12 மணிக்கு சாப்பிட்றது, 1 மணிக்கு மேலே தூங்குறது. இந்த ஓய்வு அப்படின்னு கேட்கும்போது ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. நம்ம உடம்பு எப்போ ஓய்வு எடுக்கும் அப்படின்னா, எல்லா அவயங்களும் ஓய்வு இருந்தால் தான் உடல் முழுமையான ஓய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 6 மணிக்கு நம்ம தூங்குறோம்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிள். அதனால தான் பிற உயிரினங்கள் சூரியன் மறைவதற்கு முன்பே தன் தேவைகளை நிறுத்தி விடுகிறது, மனிதனை தவிர. ஒரு 6 மணி தோராயமாக வச்சுக்கோங்க, 7, 8, 9, 10, 4 மணி நேரம் உங்களுடைய சாப்பிட்ட உணவு வயிற்றில் இருக்கும் ஜீரணிக்கிறதுக்காக. அப்புறம் 11, 12, 12 மணிக்கு மேலே தான் நீங்கள் குறைஞ்சபட்சம் உறக்கம் 6 மணி நேரம் தூங்கினா கூட அப்போ 12 மணிக்கு மேலே தான் உங்கள் உடல் முழு ஓய்வுக்கு வருகிறது என்பது அர்த்தம். இப்போ நான் 12 மணிக்கு சாப்பிட்றேன்னு வச்சுங்க, 1 2 3 4 குடலில் போயிடுச்சுன்னா 5 6 6 மணிக்கு மேலே நீங்கள் தூங்குறது. அதனால தான் நிறையா பேர் சென்னையில் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு எந்திரிப்பாங்க, 10 மணிக்கு எந்திரிப்பாங்க. இவங்க வாழ்க்கையே தாறுமாறாக இருக்கா? இயற்கைக்கு மாற்றமாக இருக்கா? எல்லா உயிரினமும் காலையில் ஒரு சேவல் கூட பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கூவ ஆரம்பிச்சோம். ஒரு சாதாரணமாக இப்படி தான் நாமளும் ஒரு 40 வருஷத்துக்கு முன்பு வாழ்ந்தோம். இந்த வாழ்க்கையை கம்பேரிசன் பண்ணுங்கள். வாழ்க்கை தத்துவங்களை விட்டுட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன தத்துவத்தை அடிப்படையில் போகிறோம். ஏன் நம்மளால் ஆரோக்கியமாக வாழ முடியல? அடிப்படை விஷயங்களே நம்மள்கிட்ட சரியில்லையே. அடிப்படையை சரி பண்ணாமல் மருத்துவத்தை மட்டும் தேடுறோம்ல, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள். அடுத்து பாருங்கள், மலஞ்சலம் கழியணும். காலை கடன் அப்படின்னு சொன்னால் எதை கழிக்கணும்? மலத்தை கழிக்கணும். ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் ஒன்று சேர்ந்து குப்பைகள் மாதிரி எப்போ ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறோமோ அது வெளியே அள்ளி போடுற மாதிரி இந்த குடல் வெளியே தள்ளுகிறது. ஸோ இது நடந்து விட்டால் அவர்கள் அதான் சொல்லுவாங்கள்ல, மலச்சிக்கல் பழச்சிக்கல். ஏதோ ஒரு காரணத்தினால மலச்சிக்கல் வருதுன்னா அன்றைக்கு தினங்களை பசியை உணர்ந்து சாப்பிடுங்க. பசியை உணர்ந்து சாப்பிட்ற யாருக்குமே மலச்சிக்கல் வராதுங்க. பசி இல்லாமல் சாப்பிட்ற எல்லாருக்குமே மலச்சிக்கல் வருங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்றது, தேவைக்கு மேலே சாப்பிட்றது. சரிங்க, நம்ம எல்லாமே ஏதோ சாப்பிட்டுட்டோங்க. சரி, ஒரு வேளை ரெண்டு வேளை பசி இருக்கா இல்லையா, அந்த மலச்சிக்கல் இருக்கும்போது உங்கள் பசியை உணர்ந்து பாருங்களேன். இல்லைன்னா எளிமையான பழ உணவுகளை எடுத்து பாருங்கள். அன்றைக்கே சரியாக வேண்டியதை நான் 20 வருஷமாக நான் மலமிளக்கி மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறேமே, எதுக்கு மலமிளக்கி மருந்து? நீங்கள் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைக்கணும்னா உடல் சொல்கிற கோட்பாட்டுக்கு நீங்கள் வரணும். உங்கள் உடம்பு என்ன சொல்கிறதோ அதுபடி கேளுங்க. நீங்கள் ஏன் மருத்துவர் சொல்கிறத கேட்கணும்? இப்போ சிறுநீரகம் வருது, சிறுநீரகம் தேவைக்கு தண்ணி குடிக்கிறீங்க, தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறீங்க. உங்களுக்கு எதுக்குங்க சிறுநீரகத்தில் தொந்தரவு வரப்போகுது? உங்களுக்கு எதுக்கு சிறுநீரகத்தில் அடைப்பு? எல்லாமே நம்ம செய்கிறது நேர் எதிராகவே வாழ்கிறோம். இப்போ தண்ணி தேவை இருக்குது, தாகம் இருக்குது, தண்ணி குடிக்கலை. உடம்பு ஹீட்டை தணிப்பதற்கு. அப்போ அந்த ஹீட் என்ன ஆகும் உடம்புல, எங்கே போய் தங்கும் அப்படின்னா, சரி, அதனால தான் சிறுநீரகத்துக்கு போகும்போது நீர் கடுப்பு ஏற்படுறது, நீர் எரிச்சல் வருது. இது யூரின் இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு 20 வருஷமாக ஆன்டிபயோட்டிக் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. நோய்க்கான காரணத்தை நம்ம சரிப்படுத்தியிருந்தா வியாதிகள் இந்த அஞ்சும் உடம்பு சரியாக வேலை செஞ்சிச்சுன்னா நீங்கள் எதுக்குங்க மாஸ்டர் செக்கப் தேவை, எதுக்குங்க டாக்டர் தேவை, எதுக்கு உங்களுக்கு சுகர் வரப்போகுது, ஏன் பிபி வரப்போகுது, கொலஸ்ட்ரால் வரப்போகுது? உங்கள் உடம்புக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்றீங்க. இந்த உடம்பு தேவையான விஷயத்தை அது பூர்த்தி செஞ்சுக்குது. இந்த உடம்புக்கு இது என்ன தேவையோ அதை சரியாக நீங்கள் பூர்த்தி செய்யலை, உடம்பு தடுமாறுது, அதுக்கு எதிராக வேலை செய்யுது. அதனால தான் நோய் உருவாகுது, கழிவுகள் உருவாகுது. இதனுடைய அடிப்படையில் தான் நம்ம நோயாளியாக உருவாக்கப்படுகிறோம். இந்த கழிவுகளை வெளியேறதுக்கு பதில் கழிவையே சாப்பிட்டுட்டு மருந்து மாத்திரைன்ற நச்சுத்தன்மை உள்ள மருந்தை சாப்பிட்டு உடலில் கழிவுகளை அதிகரிச்சுட்டு நோயோடு வாழ்கிறோம்.
இந்த அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், பசி, தாகம், தூக்கம், மலம், சிறுநீரகம் இந்த 5 சரியாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமானவர். இந்த 5 சரியாகிறதுக்கு வழியை தேடுங்க, நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்.